ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான். பட் நிறைய நெகட்டிவிட்டி இந்த படத்துக்கு வந்து பரப்பிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. பட் முதல் ரெண்டு நாள் வந்து பரப்பி பார்த்தாங்க. அது வந்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் வந்து கிரியேட் பண்ணிருச்சு. எப்படி அப்படின்னா, இப்போ வந்து படம் வந்து பார்த்துட்டு ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்பாண்ட் பண்ணி அவங்களே வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட்டில் கலெக்ஷன் வந்து திருப்பி கொடுத்துருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பார்த்துட்டு கூட நிறைய பேர் லேகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூட போயிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, சங்கர் சாரை வந்து ஒரு முடிவு எடுக்க வச்சுருக்கானுங்க. அது இந்தியன் 2 உடைய படத்தை அந்த உடைய தரத்தை மென்மேலும் வந்து உயர்த்தி இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவனுங்க பண்ண நெகட்டிவிட்டினால ஆடியன்ஸ் வந்து ரொம்ப வந்து உள்ளே வந்துட்டு ஓகே பார்க்காமையே இந்தியன் 2 வந்து அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி போவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பண்ணாமல் சக்க போடு போட்டுட்ருக்கு இந்தியன் 2. கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி 3 நாட்கள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து கிடைக்கல சண்டே வரைக்கும். உடனே நிறையா மென்டலன்ஸ் இருப்பாங்கல்ல, அவனுங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி மண்டே டிக்கெட் எடுத்து போட்டு பாடுறா எதுவும் புக் பண்ணலன்னு போட்டிருக்காங்க. டே மண்டே எல்லாம் ஆஃபீஸ் போவான்டா, எந்த ஒரு படத்துக்கும் ஃபுல் டிக்கெட் வந்து புக் ஆகாது, எல்லாம் பாதி பாதியாக புக் ஆகும். நீ உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பாரு, என் கொய்யாங்கோ எல்லாம் வந்து புக் ஆகிட்டு தான் இருக்குது. ஈவினிங் ஷோ நீ பார்த்தனா கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக ஆகும். ஏன்னா படம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் திருவிழா வார பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போது இவனுங்க அந்த ஊட்டின நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது இந்த படத்தை வந்து வெட்டி சாய்க்கலாம்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு முடிவு எடுத்தார். அவர் ஏற்கனவே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு சங்கர் கிட்ட, இந்த மாதிரி ரொம்ப லென்த்தாக இருக்குது, ஒரு 2 hours 30 minutes வந்து வைக்கலாம், 2 hours 30 minutes அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சங்கர் சார் வந்து இல்லை சார் அது ஃப்ளேவர் போயிடும் ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு அது ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆடியன்ஸும் வந்து அதே ஃபீல் பண்ணதுனால சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த 20 to 25 minutes cut பண்ணிட்டார். இப்போ டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 hour 40 நிமிஷம் தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் படம் வந்து ரொம்ப ரேசியாக போகுது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட் ஹாஃபு செகண்ட் ஹாஃபு இந்த மாதிரி லேக் வந்து இருந்த சீன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்காங்க. அதாவது மொத்தமாக தூக்குனா அந்த சீனுடைய சுவாரஸ்யம் போயிடும் அப்படின்றதற்காக ட்ரிம்மிங் செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மைன்யூட்டாக, இப்போ ஒரு சீன் ரொம்ப லேக் ஆகுது அப்படின்றப்ப அந்த 2 நிமிஷம் அப்படி கட் பண்ணிடுறது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நிமிஷமாக 10 2 நிமிஷத்தை கட் பண்ணி 20 நிமிஷம் தூக்கிட்டாங்க. மற்றபடி இந்த ஃப்ளோவில் போகிற சீன்ஸ் எதையுமே வந்து அவங்க வந்து கை வைக்கல. படம் பார்த்த ஒரு திருப்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை நான் இன்றைக்கி போய் திருப்பி பார்த்தேன். இன்றைக்கும் வந்து ஒரு நண்பர் நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற வந்து மீட் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம ரெக்கனைஸ் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி பரப்பி ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் ஒழிக்க நினைத்தாலும், அதாவது இந்தியன் 2 தோல்வி, இந்தியன் 2 டிசாஸ்டர், இந்தியன் 2 ஒன்றும் இல்லை, இந்தியன் 2 வேஸ்ட், சங்கர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு கிட்டத்தட்ட கலெக்ஷன் பார்த்தீங்களா 100 கோடி தாண்டிடுச்சு.
எந்த லெவலுக்கு ரெஸ்பான்ஸ்னு பார்த்துக்கோங்க வேர்ல்டு வைடில். ஸோ இன்னும் சண்டே வர வரணும். 150 அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் 300லேருந்து 400 கோடி ரூபா வரைக்கும் போகும் அப்படிங்கிறது ஈஸி. சரி, அப்போ இந்தியன் 2 பட்ஜெட் எவ்வளோ, அது வந்து சக்ஸஸ் ஆச்சா, எதுக்கு ஃப்ளாப்புன்னு சொல்கிறாங்க இந்த மென்டலன்ஸ் அப்படின்ற மாதிரி அதையும் பார்த்துருவோம். ஆக்சுவலாக இப்போ ஃப்ளாப்புன்னு சொல்கிற படம்னா பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாத்தை, தர்பாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக லால் சலாம், இதெல்லாம் வந்து ஃப்ளாப்புன்னு சொல்லலாம். ஏன் உத்தம வில்லன் கூட சொல்லுங்கள், அது அந்த மாதிரி நம்ம ஒத்துக்கணும் ஓகே அப்படின்ட்டு. பட் இந்தியன் 2 ஃப்ளாப்புன்னு வந்தோன்னா மவனை ஏறி மீச்சு உன்னை பொழந்து கட்டிடுவேன். பட்ஜெட் எவ்வளோ இந்தியன் 2க்கும் இந்தியன் 3க்கும் சேர்த்து மொத்தமாகவே 250 கோடி தான் பட்ஜெட். சரியா? மொத்தமாகவே இந்தியன் ஃபுல் ப்ராஜெக்டே வந்து பார்த்தீங்கன்னா 250 க்ரோர்ஸு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன் அது இதுவும் போய் ஒரு 50 கோடி வைங்க, 300 கோடி தான் பட்ஜெட்டு. இப்போ இதுலேயே எடுத்தாச்சு காசை. நான் சொல்கிறேன் பாருங்கள், நெட்ஃப்ளிக்ஸில் 160 கோடி ரூபா வெறும் வீடியோ சேட்டலைட் ரைட்ஸ், இது போக ஆடியோ எஃப்எம்எஸ், சரியா, இதெல்லாம் சேர்த்து ஒரு 40 கோடி ரூபா வைங்க. ஸோ கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா பிஸ்னஸே முடிஞ்சிருச்சு 300 கோடி ரூபா பட்ஜெட்டில். இப்போ 100 கோடி ரூபா இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வைங்க, படம் வந்து 100 கோடி கலெக்ஷன். ஸோ 300 கோடி ரூபா எடுத்தாச்சு. போட்டது எவ்வளோ? 300 கோடி. எடுத்தது எவ்வளோ? 300 கோடி. இதுக்கு மேலே வர ஒவ்வொரு கோடியும் வந்து லாபம் தான். அப்புறம் எப்படா ஃப்ளாப்பு? மென்டலன்ஸ் சொல்லுங்கடா, பதில் சொல்ல முடியாது. அடுத்து வரேன். சரி, 300 கோடி. அதுக்கடுத்து கலெக்ஷன் ஆகிற நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி சண்டே கலெக்ஷன் இருக்குது, அடுத்து Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday வரைக்கும் ஒரு கலெக்ஷன் இருக்குது. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே கூட்டமே இல்லைனா கூட ஒரு 30 கோடி கலெக்ட் பண்ணாதா? 5 நாளில் கலெக்ட் பண்ணும்ல. ஸோ 150 வைங்க, 30 ஒரு வச்சிங்கன்னா 180லேருந்து 200 கோடி வரைக்கும் வெள்ளிக்கிழமை போகும். திருப்பி சாட்டர்டே சண்டே திருப்பி அந்த ஒரு கிரேஸ், திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-50 கோடி வைங்க. அப்படி வச்சிங்கனாலே 300 கோடி ரூபா அசால்ட்டாக இந்த படம் வந்து கலெக்ஷன்லேயே வரும். அது போக 200 கோடி ரூபா ஆடியோ ரைட்ஸ் இருக்குது, ப்ளஸ் எஃப்எம்எஸ் ரைட்ஸ் இருக்குது, ப்ளஸ் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. ஸோ 500 க்ரோர்ஸ் அசால்ட்டாக இந்த படம் வந்து பண்ணிடும். ஓகேவா? ஸோ 250 300 கோடி போட்டு 500 கோடி மட்டும் கிடையாது தம்பிகளா. அடுத்து இந்தியன் 3ன்னு ஒன்று வருது, அதுக்கும் வந்து ஒரு பட்ஜெட் வந்து வரும், ப்ரமோஷன் வரும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்தியன் 2 ஃப்ளாப்னு வேணா சொன்னான்னா அவன் வந்து சினிமா ரசிகனே கிடையாது, சினிமா விமர்சகனே கிடையாது, அவன் சினிமா பற்றி ஒரே அளவும் தெரியாது, கண்டிப்பாக ஒரு மென்டலாக தான் இருப்பான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதுக்கெல்லாம் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு வன்மம் பிடிச்சவங்க. அதெல்லாம் லால் சலாம்லாம் வந்து பயங்கரமாக இதாகி இப்போ வேட்டையன்னு ஒரு படம் அடுத்து வரப்போகுது, அது என்ன ரேஞ்சுன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடி தூள் தான். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா பீஸ்ட்டுக்கு இதே மாதிரி தான் நெகட்டிவ் விமர்சனம் வந்துச்சு, படம் ஃப்ளாப் ஆச்சு வச்சுட்டாங்க, பார்த்தா படம் கலெக்ஷனில் தூக்கிட்டாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து படம் சரியில்லை, அப்படி என்ன சரியில்லைன்னு பார்க்க போவோம் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் என்ன காமெடினா, பீஸ்ட் ஆச்சு படமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சொதப்பல் தான். ஆனால் இந்தியன் 2 வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸ்லாம் வந்து போட்ட பிறகு படம் ஃபாஸ்ட்டாக போகுது, ரேசியாக இருக்குது, நல்லா தான் இருக்குது, இது ஏன் போய் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வெளியே வரவங்களாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த வேர்ட் ஆஃப் மவுத் வந்து போகிறதுனால இப்போ அடுத்த 5 நாள் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் ஹை கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மவனை வச்சு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தாத்தா வராரு, கதற விட போகிறாரு, எல்லாத்தையும் கதற விட்டார் அப்படிங்கிறது. குறிப்பாக இந்த சங்கிகள், அதை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து சங்கர் சார் வந்து யூடியூபர்ஸை டார்கெட் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்காரு. பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஒரு சமூக பிரச்சனையை எடுத்து அதை கேள்வி கேட்டு நல்ல விஷயம் பண்ணி அது மூலமாக காசு சம்பாதிச்சு சோத்தை திங்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யூடியூபர் பற்றி நல்லா தான் பாட்டுக்கிறார். ஆனால் இங்கே இருக்கிற சில யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் கிடச்சிருச்சு, நம்ம அவங்களுக்கு நெகட்டிவ் ரிவ்யூன்னு சொல்லிட்டு பரப்ப சொல்கிறாங்க ஒரு எஜெண்டா. ஸோ அதை நம்ம பரப்புவோம், அதாவது காசுக்காக பிஏ கூட நாங்கள் திம்போம் அப்படின்ற அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் வந்து சங்கர் சாரை பழி வாங்கிட்டாங்க. இவ்வளோ தான் நடந்துச்சு. பார்க்கிங் டாக்ஸ் மாதிரி நேர்மையாக அந்த விஷயத்தை இவங்க வந்து காட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் வேறு லெவலில் இன்னும் வந்து ஒரு எலிவேட் ஆகிருக்கும். பட் இந்த மாதிரி சில நாதாரிகனால இந்த படம் வந்து அடி வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்லைட் அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் படத்துடைய நெகட்டிவிட்டியை எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கான உழைப்புக்கும் அந்த படத்துக்கான டெடிகேஷனுக்கும் அந்த படத்துக்கான ஒரு கமிட்மெண்ட்டுக்கும் கமல் சாருக்கும் சங்கர் சாருக்கும் கிடைக்க வேண்டிய பரிசு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் மக்கள் வந்து இந்த படத்தை சீப்போன்னு கண்டுக்காம விட்டுருலாமே, இந்தியன் 2 என்னடா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கலாம். ஏன் 100 கோடி கொடுக்கணும் 2 நாளில்? அதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க, சும்மாலாம் வந்து தமிழ் ஆடியன்ஸ் கிடையாது, சும்மா தூக்கி கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து லைக்காவோட போஸ்ட் பார்த்தீங்களா, இவங்களை வெறுப்பேற்றுறதுக்கே வசூல் சாதனை, box office world collection domination அப்படின்ற மாதிரிலாம் போட்டாங்க. ஐயோ அப்படின்ட்டு. இன்னொரு பிஜேபி அஜெண்டா வேறு இதில். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மாரிதாஸ்னு ஒருத்தன், மொல்ல மாதிரி மாரிதாஸ்ன்ட்டு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ பெருசாக பருப்பு மாதிரி பேசுகிறான். அந்த மாதிரி நாக்கு பூச்சி சித்தார்த்துன்றான், அப்படியே மரியாதை இல்லாமல் எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்கான். அதனால தான் அவனுக்கு மொல்ல மாதிரின்னு வச்சேன். இன்னும் என்ன படம் அவன் பார்க்கல, எவனே ஒருத்தன் அவன் அல்லக்கையை பார்க்க வச்சுட்டு அவன் அல்லக்கை சொன்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொவ்வும் கரைச்சிட்டு இருக்கான். சிம்பிள் பேசிக் விஷயமே தெரில. ஏன்டா டிஎம்கே எடுத்த படத்தில் எப்படா டிஎம்கேக்கு எதிராக காட்சி வைக்க முடியும்? இவன் மாரிதாஸ் நான் ஒரு படம் எடுக்கிறேன், மாரிதாஸ் வந்து பிச்சை எடுத்தான், மாரிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்குள்ளே ஓடினா அம்மனம்மா அப்படின்ற மாதிரி நான் ஒரு படம் எடுத்தேன்னா நீ எப்படி ஏற்றுப்ப, தூக்கிருப்பா அப்படின்னு சொல்லுவியா இல்லையா? அந்த மாதிரி தான் டிஎம்கேவும் சரியா, அப்படி தான் படம் எடுப்பாங்க. நீ டிஎம்கே வந்து உள்ளூர் திருடுனா நீ வந்து பார்த்தோன்னா ஃபேமஸான வெளியூர் திருடன், அவ்வளோதான். மற்றபடி பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அந்த படத்தை சொல்லியிருப்பாங்களடா, 4 கட்சி தான் இருக்குது, அதுக்கு தான் மாறி மாறி மக்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, புதுசாக எவன்டா வர விட்டீங்கன்னு கேட்டாங்கல்ல, சங்கர் சார் நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டார்லடா, அதெல்லாம் அவன் காதில் கேட்கலையா மாரிதாஸ் அவர்களே? கேட்காது. அப்போ வந்து செவிடாயிரும் மாரிதாஸோடைய கார், இந்த பிஜேபி கார்லாம் வந்து செவிடாயிரும். அதாவது ஒரு ட்ரோல் கூட பார்த்தேன், நாங்கள் இந்தியன் படம் பார்த்துட்டு இப்படி குதிரை மாதிரி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்து இந்தியன் படம் பார்த்து தான் இல்லை கிடையாது, நீ வந்து சங்கியாக இருக்கிறதுனால மென்டல் ரசிகனாக இருக்கிறனால தான் நீ இப்படி இப்படி ஓடிட்டு இருக்க, அது கடைசி வரைக்கும் நீ ஓடிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 3க்கான ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் இருக்குது. குறிப்பாக வீரசேகரன் சேனாபதி சும்மா பின்னி பெடல் எடுக்கிறாப்புல, வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூள் காப்புறாப்புல அப்படிங்கிறது தான். அதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா, கமல் சார் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்தியன் 2வில் விடாமுயற்சி அப்டேட் வந்து கேட்பாங்க அந்த லைவ்ல இருக்கும்போது. அதில் எத்தனை பேர் கவனிச்சிங்க? அதே மாதிரி இதில் ஆர்டிஸ்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அதாவது ராகுல் பிரீத் சிங்க்கு 2 கோடி சம்பளமா, சித்தார்த்துக்கு வந்து 4 கோடி சம்பளமா, இந்த மாதிரி எதுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பதிலாக வேறு யாராவது பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. கரெக்டு தான். பட் சங்கர் சாருங்கிற ஒரு பிராண்ட் இருக்குமே, அந்த வேல்யூ இருக்குல்ல அப்படிங்கிறது தான். அப்புறம் பிரபாஸ் அவர்கள் கல்கி 1000 கோடி அடிச்சு வச்சுல எல்லாத்தையும் thanks பண்ணி கமல் சாரையும் வந்து thank பண்ணி அவர் கமல் சார் கூட இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டார். ஸோ அது வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு, பயங்கரமாக இருக்குது. ரெண்டு பேரும் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி. ஸோ செமையாக இருக்குது. பார்ட் 2 இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கைதி 2, கமல் சார், சூர்யா, விஜய் இந்த மாதிரி எல்சியூ கனெக்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் அது வாய்ஸ் ஓவரில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து முதல் கட்டமாக நமக்கு வந்து தகவல் வருது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு கேமியோ மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். பட் சும்மா வந்து எல்சியூன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி எதுவும் வைக்காமல் இந்த வட்டமாச்சும் ப்ராப்பராக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பாயிண்ட் இருக்கட்டும். அப்புறம் லோகேஷ் கனகராஜ், அப்புறம் எஸ்ஜே சூர்யா ரஜினி ரசிகர் வந்து கிழிச்சு எடுத்துட்டார். இந்த மாதிரி வந்து நல்லா கதறுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமல் சார் ரசிகர் வந்து ஒருத்தர் போட்டார். இந்த மாதிரி பார்த்தியா புக் my டிக்கெட்ஸில் வந்து எவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து புக் ஆகுது புக் my ஷோவில் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து எஸ்ஜே சூர்யா கைதட்டி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மென்டலன்ஸ் வந்து கதற விட்டார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லோகேஷ், கார்த்திக் சுப்புராஜ் இவங்கெல்லாம் வந்து கமல் சார் அண்ட் சங்கர் சாரோட டெடிகேஷனை பாராட்டி அவங்க வந்து ஒரு ட்வீட்டு. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் அதுக்கு மேலே தாண்டி கமல் சாருக்கும் எஸ்ஜே சூர்யாவுக்கும் என்ன ஒரு கான்வர்சேஷன் வந்து போகும்ல, அது எப்படி இருக்கும், அந்த ஃபேஸ் ஆஃப் எப்படி இருக்கும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசினது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. So that is very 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 good. அடுத்து எம்டி ஆந்தாலஜி அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கக்கூடிய படம். ஃபகத் ஃபாசில், மோகன்லால் இந்த மாதிரி நிறைய பேர் நடிக்கிறாங்க. 8 சீரீஸாக வரப்போது. அது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் கூட இன்ட்ரோக்கான ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாராம். ஸோ அது வந்து வெளியே வந்திருக்கு நியூஸு. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எம்டி ஆந்தாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அம்மா ஆர்கனைசேஷன் ஆஃப் மலையாளம் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அதில் கமல் சாருக்கு வந்து மெம்பர்ஷிப் கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அந்த இதில் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவர் வந்து கமல் சாரை மீட் பண்ணி இன்னைக்கு அந்த மெம்பர்ஷிப்பை கமல் சாருக்கு வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ மலையாளத்தில் கமல் சாரோடைய ஆரம்பம் வேட்டை திருப்பி வந்து ஆரம்பிக்கும் போது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.